வேறு லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். விஜய் பழையபடி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்பன்னு பார்த்து மாறனும் வீராவும் என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடந்துருச்சே, என்ன பண்ணுறது, அவள் தான் வில்லின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு அவளை சமாளிக்கிறதெல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டமாகவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது வள்ளியும் வந்துடுறாங்க. என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது விடுங்க அத்தை, நம்ம தான் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. சரி நீ ஏதோ ஒரு நம்பிக்கை வந்து சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனை வந்து பார்க்கலான்னு போகிறாங்க. போய் பார்க்கலான்னு போகிறப்ப, அண்ணா பாத்தியா அண்ணா, நீ யார் மேலேயோ இப்படியெல்லாம் நம்பிக்கை வச்சுருந்த, ஆனால் அவ அவங்க அப்பன் புத்தியில் அப்படியே வந்து இருக்கா. செந்தில் எப்படி இருந்தானோ அதே மாதிரி தான் மாறாமல் இருக்கா, பழி வாங்குற குணம். இவங்களுக்கெல்லாம் நீ ஐயோ பாவன்னு பார்த்ததெல்லாம் தப்பு தான், என்ன பண்ணுறது தப்பு தான். ஏன் பசங்க கஷ்டப்பட்டுட்டு வெளியில் வந்து இருக்காங்க, அவங்கள கூப்பிட முடியல, இப்போ என்றானா இப்படியெல்லாம் வந்து நடக்குது. மாறனும் வீராவையும் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி வீட்டிலேயே தங்க சொல்ல வேண்டியதானே, இல்லைண்ணா அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் வருவேன்னு சொல்கிறாங்க, அவங்கள மாற்ற முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ அவசரப்படாமல் இனிமேட்டு யாரையும் நம்பாமல் இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் விஜய் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கூட சொல்லுவா அப்படின்னு சொன்னோன்னே சமயம் வந்து ராமச்சந்திரன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. காவேரி பாத்தியா, எல்லாரும் ஈஸியாக என்னை ஏமாத்திடுறாங்க, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீரா விஜய் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொடுத்து இதை கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லி பாண்டியன் விவகாரத்து சம்மந்தப்பட்டதெல்லாம் கேட்டாங்களே, அவங்க வந்து பார்க்குறாங்க, பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க. அந்த விடியாதாரத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இது எந்த நேரமாக இருக்கும், அப்போனா அங்கே இருக்கிற வேறு ஏதாவது ஒரு ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்து போகிறாங்க. போனோடனே இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இங்கே கடந்து வந்தாங்கங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட் எடுக்கிறாங்க. லிஸ்ட் அவுட் எடுத்த உடனே இந்த பொண்ணு இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கா, ஆப்போசிட்டில் இத்தனை பேர் வந்து இங்கேயும் இங்கேயும் மாறி மாறி போயிட்டே இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு யாராவது ஒருத்தர் இந்த பொண்ணை பார்த்துருந்தா கூட நமக்கு ஆதாரம் புரியுமா இருக்கும். சரி, மற்ற இதில் வந்து எந்த இதுலையாவது இவளோட முகம் பதிவாயிருக்கா? இல்லை சார், அப்படி ஒன்றும் ஆகவே இல்லை. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் உங்களை வந்து பார்க்கணும், எங்கே இருக்கீங்கன்னு சொன்னோன்னே அவங்க அசிஸ்டண்ட் வந்து ஃபுல்லாக போயிட்டு இது மாதிரி இந்த ஃபோட்டோ இந்த நேரத்தில் நீங்கள் அங்கே இருந்தீங்களே, தயவு செஞ்சு யோசிச்சு இருந்தால் சொல்லுங்கள், ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான். சரி சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே ஞாபகம் இல்லை சார், ஞாபகம் வந்தால் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட பேரை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீராவும் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. சார் நான் உங்ககிட்ட வந்து கொடுத்துருந்தேனே, நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? வீரா நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்மா, ஆனால் ஆதாரம் வந்து கரெக்டாக வந்து போய்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் மாட்டிடுவா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
வீட்டில் வேறு என்னென்னமோ நடக்குது சார், நீங்கள் கண்டுபிடிக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அக்காவுக்கு எந்த விஷயமும் தெரியறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையிலேருந்து ராகவனை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. நாங்கள் ஒரு புத்திசாலித்தனமாக தாம்மா வந்து யோசிச்சுட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்து எல்லாமே வந்து பிடிபட்டுருவா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்க, இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது, உங்களை தான் சார் மலை போல் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராகவனுக்காக ஒருத்தவங்க பணம் கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா இவன் திருப்பியும் வந்து ஃபோன் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னடா உனக்கு பணம் வேணுமா? என் மைண்ட் வாய்ஸை நீங்கள் மட்டும்தான் சார் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும். ஆமாம் தம்பி பணம் வேணும். இப்போ தானேப்பா கொடுத்தேன் சார், செலவாயிடுச்சு. டேய் தொழில் பண்ணுற எங்களாலேயே அவ்வளோ ரூபாயை டக்குன்னுலாம் செலவு பண்ண முடியாதுடா, நீ சும்மானு தானடா இருக்க, உன்னால் எப்படா வந்து சீக்கிரம் வந்து ஒரு லட்ச ரூபாயை செலவு பண்ண முடியுது? தம்பி நீங்கள் பணத்தை ஈஸியாக வந்து சம்பாதிக்கலை, நீங்கள் ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு அதோட அருமை தெரியுது. எனக்கு நீங்கள் தானே கொடுக்குறீங்க, அதனால் எனக்கு இந்த பணம் செலவானாலும் எனக்கு என்ன கவலையா, கொடுக்க தான் நீங்கள் இருக்கீங்களே, அதனால் ஈஸியாக செலவாயிடும் தம்பி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வர வர ஓவராக திமிரு பண்ணிக்கிட்டு இருக்க, சரி நான் பணத்தை சேர்த்துட்டு தான் கொடுக்க முடியும், சரி தம்பி சீக்கிரம் கொடுத்துருங்க, என்கிட்ட கையில் பத்தாயிரம் தான் இருக்குது, அது செலவாகிறதுக்குள்ளே கொடுத்துருங்க, இன்னும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச உடனே உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. அவன் முதல்ல இங்கே இருக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த பாண்டியன் விஷயத்தில் வந்து திருப்பி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வேற ஒரு ஆதாரம் வந்து கிடைக்கிது. இத்தனை நேரம் அவங்க முதுகு மட்டும்தானே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வேற ஒரு கடையிலேருந்து இவங்க ஒரு ஃபுட்டேஜ் வந்து எடுக்கிறதுக்காக போனவங்க அப்படியே வந்து ஓரளவு முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கிற ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்து கிடச்சிருச்சு. ஹெட்டு கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சார் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் வந்து கிடச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா என்ன விஷயம், இது மாதிரி இந்த விஷயத்தில் நீங்கள் சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க சொன்னீங்களே, இதை பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. இந்த ஆதாரத்தை வச்சு அவங்களுக்கு நெருக்கமானவங்க யாரோ ஒருத்தவங்க தான் இது மாதிரி பழி வாங்கிறதுக்கு பண்ணியிருக்கணும், யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திருப்பியும் வீராக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒரு வீடியோ ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கேன், அதை பார்த்துட்டு யார் என்ன ஏதுன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் நிறையா வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே உடனே யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சார் நான் உங்கள் ஆஃபீஸுக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆஃபீஸுக்கு வர மாதிரி காட்டுறாங்க. எங்கே போகிற அப்படின்னு சொன்னோன்னே முக்கியமான வேலை இருக்குது, நான் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கு திருப்பி வந்து அந்த ஆஃபீஸுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. கடவுளே நல்ல விதமாக வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே லேப்டாப்பில் ரெண்டு வீடியோவும் வந்து ஆன் பண்ணுறாங்க ஒரே ஸ்க்ரீனில். இந்த பக்கம் இது மாதிரி அவங்க அசிஸ்டண்ட் கிட்ட விஜி வந்து அப்படி இதெல்லாம் பண்ணும் அதெல்லாம் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீங்கள் முதுகில் இருக்கிற அந்த இதை பார்த்தீங்களா? ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன் சார், அது எனக்கு தெரியுது. சரி அதே மாதிரி தான் இப்போ வேறு ஒரு கடையிலேருந்து யதார்த்தமாக வந்து எடுத்தது அந்த ஃபேஸை வந்து பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் அப்படியே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. நான் அந்த பச்சை குத்துனதை வச்சு கூட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் மூஞ்சி வந்து கவர் பண்ணியிருக்காளே சார், இவ்வளோ தூரம் வந்து கிடச்சிருக்குல, இந்த இடத்துல இவளை யாரும் சந்திச்சிருக்காங்களா இல்லையான்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் எப்படி இருந்தாலும் பாண்டியன் விவகாரத்தில் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை மாட்டி விடணும், ராகவனை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஆரம்ப காலத்தில் பழக்கமே இல்லை சார். அவங்க குடும்பத்தை யதார்த்தமாக பழி வாங்கணும் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. நாங்கள் அந்த இடத்துல மாட்டிக்கிற மாதிரி கூட இருந்திருக்கலாம், வாட்டவர் எது வேணான்னு இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தேரி இருக்குது, அந்த பொண்ணை பிடிச்சி யார் என்ன எதுன்னு கேட்டால் தான் உண்டு. எனக்கு தெரிஞ்சு உங்கள் ஹஸ்பண்டு வீட்டில் இருக்கிற யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு வந்தால் மட்டும்தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் சார். இது என் ஹஸ்பண்டு குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இல்லை வீரா, உங்கள் ஹஸ்பண்டு குடும்பத்தோட முன்பகை யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்து இவங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம்னு சொன்னால் மட்டும்தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டி உங்களுக்கு இவங்க யார் என்ன எதுனே தெரில, உங்கள் ஹஸ்பண்டு குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் தேடணும் தேடணும்னா தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் ஹஸ்பண்ட் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பத்து பேர் சொல்கிறாங்கனாலும் ஈஸியாக வந்து அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் யாருன்னே தெரியாமல் நான் எப்படி மேடம் கண்டுபிடிக்க முடியும்? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். சரி சார், நான் எதுக்கும் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க சார், யாருக்கும் தெரியாமல் கண்டுபிடிச்சா பெட்டராக இருக்கும். சரி, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? ஓகே, கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட கடமை. ஆனால் இந்த பாதையில் போனால் ரொம்ப தாமதமாகும், இப்போதாங்கிற ஒரு குறிப்பிட்ட காலத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சார், நீங்கள் கண்டுபிடிச்சிருங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கு போகிறாங்க. மாறன்ட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா.